சக்குடி கிராமத்தில் ஜல்லிக்கட்டு. மதுரை மாவட்டம் கிழக்கு ஊராட்சி ஒன்றியம் சக்குடி ஊராட்சியில் ஸ்ரீமுப்புலிசுவாமி திருக்கோவில் உற்சவ விழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவைத் தலைவர் பி. ராஜசேகரன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் வணிகவரித்துறை மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி, மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா, வருவாய் கோட்டாட்சியர், கிழக்கு வட்டாட்சியர், கால்நடைத்துறை இணை இயக்குநர் சுப்பையன் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். மதுரை, திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஏராளமான காளைகள் அவிழ்த்து விடப்பட்டன. பரிசுகள் எதுவும் இல்லாமல், லாப நோக்கமில்லாமல் நடைபெற்ற இந்த ஜல்லிக்கட்டில் மாடுபிடி வீரர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு விளையாடினர். போட்டியில் கலந்து கொண்ட மாட்டின் உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் வேஷ்டி துண்டுகள் வழங்கப்பட்டன. ஜல்லிக்கட்டையொட்டி காவல்துறை சார்பில் பாதுகாப்பு ஏற்பாடுகளும் சுகாதாரத்துறை சார்பில் மருத்துவ முதலுதவிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன.
கொம்புல பூவை சுத்தி நெத்தியில் பொட்டு வச்சு கன்னி பொண்ணு கை வளர்த்த காளமாட காம்பு தொட்ட பால் கொடுக்கும் பசுமாட.
சார், கொஞ்சம் விழாக்குழுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க சார். காலையில கொஞ்சம் வேகமா. ராஜாபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் என்எஸ்டி வினோத் முத்தையா அவர்களுக்கு காலை. தம்பி எச்சரிக்கையா இருங்க, ஓசியில ஓசியா போட்டு போயிரு. கொடூரமா வந்துகிட்டு இருக்கு. சரியான காலை பாட்டு கப்பல். ராஜாபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் என்எஸ்டி வினோத் முத்தையா அவர்களது காலை.
நான் எல்லாத்தையும் தயவு பூரா கூப்பிடுறேன். மாடை பூரா நீங்க தோப்புக்குள்ள இறக்கு. எல்லாத்தையும் கீழே இறக்கு. கரெக்டா தோப்பு கீழே இறக்கு, கீழே இறக்கு. இந்த வேலை வைக்காத, அடி வாங்கிறாங்க. கீழே இறக்குடா, கீழே இறக்கு. மாட்டை கீழே இறக்கு, கீழே இறக்கு. மாட்டை, மாட்டை கீழே இறக்கு. இந்த கம்ப ஏப்பா, நீ இந்த கமிட்டி
களத்துல அண்ணனாலும் தம்பியாலும் ராசநாயக்கனூர் தேனி வக்கீல் பார்த்த சாரதி மாதிரியா பார்த்த சாரதி.
வருகின்ற மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் அம்மா அவர்களை வருக வருக என சக்குடி கிராமத்தின் சார்பாகவும் ஜல்லிக்கட்டு பேரவையின் தலைவர் சார்பாகவும் அன்புடன் வரவேற்கிறோம்.
மாடு வெட்டி விட்டது. இசான் இன்பன் மாடு ராமநாதபுரம் இளைய மன்னன். அமைச்சர் கே ஆர் பெரியசாமி வந்த மாதிரி சங்கராம்பட்டி
முன்னதாக ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்ற காளைகளுக்கு கால்நடைத்துறை இணை இயக்குநர் மருத்துவர் சுப்பையன் தலைமையிலான கால்நடை மருத்துவக் குழுவினர் பரிசோதனை செய்தபின் காளைகள் ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்க அனுமதிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
மதுரை கிழக்கு தாலுகா சக்குடி கிராமத்தில் ஸ்ரீ முப்புலிசாமி கோவில் மகா சிவராத்திரி உற்சவத்தை முன்னிட்டு இந்த மாபெரும் ஜல்லிக்கட்டு விழா நடந்து கொண்டிருக்கிறது. இது முன்னோர் காலம் தொட்டு தொன்று தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஜல்லிக்கட்டில் சிறப்பு என்னவென்றால், தமிழகத்தில் ஜல்லிக்கட்டு காளைகள் வச்சிருக்கிற ஒரு 24 மாவட்டத்திலிருந்து மாடுகள் வந்து கலந்து கொண்டிருக்கு. 1100 காளைகள் கலந்து கொள்ளுது. 700 வீரர்கள் கலந்து கொள்கிறார்கள். இது தனிச்சிறப்பு என்னவென்றால், இங்கு மாடுபிடி வீரர்களுக்கோ மாட்டுக்கோ சிறப்பு பரிசும் கிடையாது, பரிசு பொருளும் கிடையாது. அந்த பாரம்பரிய வழக்கப்படி வேஸ்ட் துண்டு மட்டும்தான் மாட்டுக்கு, எல்லா மாட்டுக்கும் வேஸ்ட் துண்டு. அதே மாதிரி மாடு பிடிச்சா மாடுபிடி வீரருக்கு வேஸ்ட் துண்டு கொடுக்குறோம். ஆனால் பரிசுக்காகவும் இந்த பணத்துக்காகவும் இல்லைன்னு பல ஆயிரக்கணக்கான ரூபாய்களை செலவழிச்சு வந்து இந்த காளைகளை அவிழ்த்து அந்த பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் நிலைநாட்டுவது அவங்க ஆர்வமாக இருக்காங்க.
தம்பி மாட்டை வெளியேற்றுமா, மாட்டை வெளியேற்றுங்க.
அதில் எந்த விதமான தொய்வும் கிடையாது. ஜல்லிக்கட்டு விறுவிறுப்பாக நடந்துகிட்டு இருக்கு. வீரர்களும் அந்த வேஸ்ட் துண்டுக்காக போட்டி போட்டு தான் மாடை பிடிக்கிறாங்களே தவிர அவங்க ஒன்றும் தொய்வா இல்லை. ஆகையினால இந்த ஜல்லிக்கட்டு ஒரு வித்தியாசமா பழைய வழக்கப்படி நடத்திக்கிட்டு இருக்கோம். சிறப்பா இருக்கு.
போராட்டத்துக்கு அப்புறம் எத்தனை இது ஜல்லிக்கட்டு இங்க நடந்தது?
தொடர்ந்து நடந்துக்கிட்டு தானே இருக்கு. போராட்டத்துக்கு முன்னாலே நடந்துச்சு, போராட்டத்துக்கு பின்னாலே நடந்துச்சு, எப்பவும் தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கு. அதுல ஒன்றும் மாற்றம்
பரிசு பொருள் எதுவும் கிடையாது.
இல்ல. பரிசு
மக்களுக்கு வேஷ்டி துண்டு.
வேஸ்ட் துண்டு, மாட்டுக்கு வேஸ்ட் துண்டு, எல்லா மாட்டுக்கும் வேஸ்ட் துண்டு, மாடை பிடிக்கிற வீரருக்கு வேஸ்ட் துண்டு,
மதுரை மாவட்டமா எல்லா ஊர்ல இருந்து.
எல்லா ஊர்ல இருந்து வருது. நீங்க குறிப்பா சொல்ல போனோம்னா இப்ப மதுரை மாவட்டத்தில இருந்து கிருஷ்ணகிரியிலிருந்து வந்திருக்கு, தருமபுரியிலிருந்து வந்திருக்கு, இந்த பக்கம் கடலூர், அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, சேலம், இப்படி வெளி மாவட்டங்கள்ல இருந்து நிறைய மாடு வந்திருக்கு. அதனால சிறப்பான நடந்துகிட்டு இருக்கு.
வணக்கம். மதுரை மாவட்டம் யானைமலை புதுப்பட்டி சிறுத்தை கனி பேசுகிறேன். பாரம்பரியமான ஜல்லிக்கட்டு, இந்த சக்குடி ஜல்லிக்கட்டு ஆண்டுதோறும் வெகு சிறப்பாக ஐயா அவர்கள் நடத்துவார்கள். இந்த ஒரு 2 ஆண்டுகளாக எந்த நம்ம பழைய பாரம்பரிய முறைப்படி வேட்டி துண்டு போட்டு அந்த பழமை மாறாம ஐயா அவர்கள் ஜல்லிக்கட்டு நடத்தி கொண்டிருக்கின்றார். இந்த சக்குடி ஜல்லிக்கட்டில் சேலம், தஞ்சாவூர், திருச்சி, நாமக்கல், தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டத்திலிருந்தும் மாடுகள் கலந்து கொண்டிருக்கு. இப்பொழுது கூட என்னுடைய மாடு கலந்து வெற்றி பெற்றுள்ளது. நாங்கள் அன்போடு ஆர்வத்தோடு அந்த வேட்டி துண்டை வாங்கி அந்த மாட்டு கொம்பில் கட்டி அந்த பழைய முறைப்படி அந்த எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மாட்டு வைத்திருக்க உரிமையாளர்கள் எல்லாரும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த பழமை மாறாம செய்கின்ற ஐயா அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ளும்.
இடைவெட்டி வேறுபாடு வெற்றி பெற்றது.
மதுரை மாவட்டம் யானைமலை புதுப்பட்டி சிறுத்தை கனி என்னுடைய பேர்.
திருச்சி மாவட்டம் சோமனபுரத்துல இருந்து வரேன். நான் வந்து தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையில ஒரு திருச்சி மாவட்டம் சோமனபுரத்துல இருந்து வரேன். நான் ஆக்சுவலா சவுதியில இருந்து வரேன். இந்த வேடிக்கைக்காக நான் சவுதி அரேபியால இருந்து நேத்து நைட்டு பிளைட் புடிச்சு இங்க வந்திருக்கேன். நம்ம மாடு இருக்கு, ஜல்லிக்கட்டுக்காகவே வந்திருக்கோம். நமக்கு ஐயானா ஒரு ப்ரைடு. ஸோ அதுக்காக இவ்வளவு தூரம்.
நம்ம மாடு இங்க விளையாடுதா?
நம்ம மாடு ஆல்ரெடி அவுத்திருக்கோம். ஆல்ரெடி நம்ம கிட்டத்தட்ட 12 மாடு வச்சிருக்கோம்.
12 மாடு.
ஆமா, சோமனூர் ஆனந்த்னா நீங்க கூகுள்ல பாத்தீங்கன்னாலும் தெரியும். ஸோ
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.